ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, இப்போ நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம். நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் வருத்தமும் பட்டுருக்கலாம். என்ன விஷயம்னா, யார் ஜாதகம் எங்கே பார்த்தாலுமே தோஷம் அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா தோஷம். ஏன் இந்த பிரச்சனை உருவாகுதுன்னா இந்த தோஷத்தினால் உருவாகுது. அதில் ஆயிரம் பிரச்சனைகள், கல்வியில் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, கடனில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு தோஷங்கள் காரணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த தோஷத்தை மட்டும்தான் இந்த ஜாதகங்கள் ஜோதிடங்கள்லாம் கொடுக்குமா, வேறு நல்லதே கொடுக்காதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எழும். அந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா, இந்த ஜோதிடத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. சில கிரகங்கள் சிலத்தோடு சேர்ந்திருந்தால், சில கிரகத்திற்கு முன்னாடி பின்னாடி சில கிரகங்கள் இருந்தால், சில கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீச்சம் பெற்றால், பார்வைப்பட்டால், இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது. சும்மா எதிர்த்தோம் பன்னெண்டு கட்டத்தை பார்த்தோம் அஞ்சு நிமிஷத்தில் இது எப்படி எப்படி தான் இதுதான் தோஷம்னு சொல்லி முடிக்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது. ஆராய்ந்து பார்த்தோமேயானால் ஒருவருடைய ஜாதகத்துக்குள்ள பலவிதமான புதையல்கள் ஒளிந்திருக்கும். நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். ஒருத்தருக்கு அந்த தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் இருக்கும். அதை விட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் இந்த யோகத்தை யாரும் சொல்றதில்லை. உனக்கு இந்த யோகம் இருக்குது, இந்த ஜாதகத்தில் இது இருக்கிறதுனால ஏக ஏகப்பட்ட யோகங்கள் உண்டு. அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்ததுனால் இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும். ஆனால் அந்த யோகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடினம். இந்த கிரகம் பார்க்குது, இது நீச்சம், இது வந்து உச்சம் அப்படின்லாம் கணித்து முறையாக பார்த்தால்தான் யோகத்தை கண்டுபிடிக்க முடியும். யோகத்தை கண்டுபிடிச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் எத்தனை பிரச்சனை பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகிரும் அப்படிங்கிறதா சாஸ்திரம். அந்த வகையில் யோகங்கள் அப்படிங்கிற என்ன யோகம்? யோகம்னா அதிர்ஷ்டம். எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்களா. அந்த யோகம் அப்படி அப்படிங்கிறத கொடுக்குறதே ஜாதகம் தான். அவனுக்கு யோகம்டா, அவன் ஜாலியாக இருக்கான், அவன் ராஜா வாழ்க்கை வாழ்கிறான். நாலு பேர் நடந்து போயிட்டு இருப்போம், ஒருத்தனுக்கு மட்டும் கையில் கீழே இருந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா பணம் கிடைக்கும், செயின் கிடைக்கலாம், மோதிரம் கிடைக்கலாம். நாலு பேருக்கு மூணு பேர் கண்ணில் படாது. இப்போ அவனுக்கு அந்த யோகம், அந்த யோகம் எங்கிருந்து கிடைக்குதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது இருந்தால் நாம் அந்த மாதிரி திடீர்னு ஒரு நன்மையை பெறலாம். இப்போ அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கா அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான யோகங்கள் சொல்கிறாங்க. அதில் இருநூற்றி ஐம்பது வகையான யோகங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும், ஒருத்தனுக்கு மட்டும். அதில் முக்கியமாக பிரித்து எடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு யோகங்கள் நமக்கு முக்கியமாக நல்ல பலனை தரக்கூடிய விதமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா துருதுரா யோகம்னு பேர் ஒன்றுக்கு, துருதுரா யோகம், அனபா யோகம் அப்படின்னு ஒன்று, சுனபா யோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம், ஹேமத்ருவ யோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதிதி யோகம், சகட யோகம், வேசி யோகம், வாசி யோகம், சுய உபசாரி யோகம், பத்ரயோகம், ரிஜக யோகம், சகயோகம், ஹம்சயோகம், மாளவிய யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டாள யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். இதெல்லாம் தான் மெயினாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். யாராவது நல்லா ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது, இதனால் நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வரலாம். அப்போது இந்த யோகங்கள் முக்கியமாக நான் சொன்னேன் இரநூத்தி ஐம்பதில் பிரித்து எடுத்ததில் இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. இந்த இருபத்தி நாலு யோகங்கள் எதனால் ஏற்படுகிறது, யார் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போது விரிவாக ஒவ்வொரு யோ இருபத்தி நாலு யோகம் பேரையும் சொன்னேன். ஒவ்வொன்றும் எப்படி உண்டாகுது, அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறத தான் இப்போ விரிவாக நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் இந்த என்னென்ன யோகத்தினால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு நம்ம அதன் மூலமாக இந்த யோகம் எப்போ நமக்கு ஏற்படும், எப்போ இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இனி விரிவாக ஒவ்வொரு யோகத்துக்குள்ளேயும் நம்ம போய் என்னென்ன பண்ணுறாருங்கிறத பார்ப்போம். கஜகேசரி யோகம், இது நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கஜகேசரின்னா கஜம்னா யானை, கேசரின்னா சிங்கம். யானையும் சிங்கமும் சேர்ந்த யோகம். யானை பலம் வாய்ந்திருக்கும், சிங்கம் காட்டுக்கு ராஜாவாக இருக்கும். இது மிகச் சிறப்பான யோகம். கஜகேசரி யோகம்னு ஒன்று இருந்தால் ஜாதகத்தில் என்ன தோஷம் இருந்தாலும் அது அடிபட்டு போயிருங்கிறது தான் ஜோதிட வாக்கியம். இப்பேற்பட்ட ஒரு தோஷம் இருந்தாலும் இந்த யோகம் இருந்தால் மற்றதெல்லாம் அவனை தூக்கி விட்டுரும், ஒன்றுமே தெரியாமல் இருப்பான், எங்கேயோ டம்மியாக இருப்பான், ஸ்கூலில் லாஸ்ட் பெஞ்சில் இருப்பான். பார்த்தீங்கன்னா அவன் பெரிய ஆளாக இருப்பான், அவங்க கூட படித்தவனே ஆச்சரியப்படுற அளவு, ஆனால் நீயா நீ அன்றைக்கி அப்படி இருந்து எப்பட்றா இப்படி வளர்ந்த? அது யோகம். கஜகேசரி யோகங்கிறது கீழே அடியில் இருக்கிறவனை தூக்கி மேலே ஹையஸ்டில் நிறுத்தக்கூடிய யோகம். இது மிகச் சிறப்பு வாய்ந்த யோகம். அது எப்படி ஏற்படுது? சந்திரன் இருக்கார். சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கேந்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழு பத்து, ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது.
சந்திரனிலிருந்து ஒன்று, சந்திரன் கூட குரு இருக்கிறது ஒன்றுங்கிறது, கேந்திரமாகிய நாலு, ஏழாம் இடம் பத்தாம் இடத்துல பிரகஸ்பதியின் பேர் குருக்கு. அந்த குரு பகவான் இருந்தால் இது கஜகேசரி யோகம், மிக மிக சிறப்பு வாய்ந்த யோகம். நல்ல பெயர் புகழை கொடுப்பாராம். இதான் புலிப்பாணி சித்தர் அன்னைக்கே சொல்லிட்டு போனது தான் இதெல்லாம். நல்ல பெயரும் புகழும் உண்டாகும், தீர்க்க ஆயுளை கொடுக்கிறார், நீண்ட ஆயுள். கஜகேசரி யோகம்னு ஒன்று இருந்தால் ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஆயுள் நீச்சமாக இருந்தாலும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், அங்கே சனி மறைஞ்சு போயிட்டார்னா ஆயுள் கண்டம், பன்னெண்டுல சனி மறைஞ்சிட்டால் ஆயுள் கண்டம், மாரக திசை நடந்தால் ஆயுள் கண்டம். அப்பெல்லாம் அவன் தப்பிச்சு தான் பிழைக்கணும். அப்படி ஒரு காலகட்டத்திலையுமே இந்த கஜகேசரி யோகம் இருந்தால் அவனுக்கு நீண்ட ஆயுள் எக்ஸம்ஷன், அதிலிருந்து விதி ஏதாவது விலக்கு, இவனுக்கு அந்த தோஷம் கிடையாது, இவன் நீண்ட ஆயுளோடு இருக்கலாம். கஜகேசரி யோகம் இருந்தால் நீண்ட ஆயுளை கொடுக்கிறது, நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் பாராட்டு, எதிலும் திறமை, தப்பு செய்துவிட்டு தப்பிச்சுக்கலாம். பண வருவாய், மிதமிஞ்சிய பண வருவாய்ன்னு போட்டிருக்காரு. அளவுக்கு அதிகமான பணம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தோண்டி புதைச்சி வைக்கிறது நமக்கே தெரியாது எங்கே இருக்குன்னு. நான் அன்றைக்கி அங்கே வச்சோமா, இல்லை எடுத்துட்டோம், இல்லை அங்கே தான் இருக்கும். போனால் மூணு தடவை அங்கே வச்சுருப்போம். கட்டில் கடியில், பீரோ கடியில், பூமி கடியில், எங்கெங்கே யாராட்டு கொடுத்து வைக்க முடியுமோ எல்லாமே அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்குறது இந்த கஜகேசரி யோகம். மிக மிகச் சிறப்பு. பொருளாதார உயர்வு, ஆயுள், ஆயுளுக்கு கண்டம் இருந்தாலும் தப்பிக்கிறது. இந்த நோய் நோய்பட்டு பெரிய பெரிய மருந்து இல்லாத வியாதி இருப்பவர்கள்லாம், மருந்தே இல்லாத வியாதி சிலது இருக்குது, அதெல்லாம் குறிப்பிட்டு பிறர் மனதை புண்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி நோய் இருக்கிறவர்கள் கூட, டாக்டர் கைவிட்டவர்கள் கூட அவங்க சொந்த ஜாதகத்தை பார்த்து இந்த கஜகேசரி யோகம் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சினால் பயப்படவே வேண்டியதில்லை, don't care, போயிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு யோகம் இந்த கஜகேசரி யோகம். நல்ல பண வருவாய் கொடுக்கிறார். இன்னொன்று, பகைவர்களை வெல்லும் சக்தி. எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும், துரோகிகளாக இருந்தாலும், வஞ்சகர்களாக இருந்தாலும், சத்துருக்களாக இருந்தாலும், மந்திரம் தந்திரம் மாந்திரீகம் ஏவல் வெள்ளி சூன்யம் செய்வினை, இந்த மாதிரி ஏதாவது பிளாக் மேஜிக், அந்த மாதிரி ஏதாவது நம்மளுடைய தெரிந்தவர்கள் குடும்பத்தில் யாராவது பண்ணி வைத்திருந்தாலும் அதையெல்லாம் வென்று அவர்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காமிக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு யோகம் கஜகேசரி யோகம். சந்திரனுக்கு சந்திரனோட குரு, குரு சந்திர யோகம். அதே மாதிரி சந்திரனுக்கு நாலு ஏழு பத்து கேந்திரத்தில் குரு இருந்தால் இந்த கஜகேசரி யோகம் ஏற்படுது. இதனால் பலவிதமான நன்மைகள், ஆயுள் அதிகரிக்கிறது, பண வருவாய் அதிகரிக்கிறது, பெயர் புகழ் உண்டாகுது, எதிரிகளை எளிதில் வெல்லக்கூடிய சக்தி, சூழ்ச்சி வஞ்சகர்கள் நயவஞ்சகர்களை கண்டுபிடித்து தரம் தாழ்த்தி அவர்களை மீண்டு நாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. தொழிலில் பெரிய பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். சுய தொழில், தொழிற்சாலைகள், ஃபேக்டரி, ஃபவுண்டரி, இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரியெல்லாம் நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய தொழில் முதலீட்டாளர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த கஜகேசரி யோகம்னு ஒன்று இருந்தால், அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் உதவி பண்ணும். இந்த யோகம் இருந்தால் அவர்களுக்கு மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கஜகேசரி யோகம் நமக்கு இருக்கா, எப்போ நடக்கும்? சந்திரதசை இல்லாத காலகட்டத்தில் இந்த கஜகேசரி யோகத்தை அனுபவிக்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரதசை அல்லாத காலகட்டத்தில் நான் சொன்ன மாதிரி அந்தந்த இடத்துல அந்த குரு இருந்தால் இந்த கஜகேசரி யோகத்தை நம்ம அனுபவிக்கிறோம். அப்போது இது நமக்கு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முறை நல்ல ஜோதிடராக பார்த்து உங்கள் ஜாதகத்தை கணித்து இந்த கஜகேசரி யோகம் எனக்கு இருக்கா அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுனீங்கன்னால் போதும். மற்ற எல்லாத்துக்குமே நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு ஓவர்லுக் பண்ணி போகலாம். அப்போ வாழ்க்கையில் ஒரு தடவை இந்த கஜகேசரி யோகம் இருக்கா என்பதை தெரிந்து கொள்ள சுய ஜாதகத்தை பார்த்து கஜகேசரி யோகத்தினுடைய முழு பலன்களையும் தாங்கள் அனுபவித்து நீண்ட ஆயுளையும் வியாபார உத்தியோக தொழில் மேன்மையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது பல பேருடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வருது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு தடையாக விளங்கக்கூடிய ஒரு தோஷம். முக்கியமான காரணம் திருமணத்தை தள்ளி போக வைக்குது. என்ன வசதி வாய்ப்புகள், கல்வி, உத்தியோகம் இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனையினால் பல பேர் வாழ்க்கையில் திருமணம் தாமதமாகுது. இதை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்காரக தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தா, ஒருவருடைய ஜாதகத்தில் இந்தந்த ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஃபஸ்ட்டு லக்னம் அப்படிங்கிற ஒன்றாவது வீடு, லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான்காம் இடம், நான்காவது பாவம், அதில் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம். அப்புறம் ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். கடைசியாக சொல்லக்கூடியது பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அப்போது லக்னம் இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க. செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் தான் பொதுவாக பிளட்டுக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் தோஷம்னு இருந்ததுனால் இவருடைய பிளட்டுக்கும் திருமணம் பண்ணி வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறாங்கல்ல, அது வந்து மாறுபடும். அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் செவ்வாய் தோஷத்தோடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இருதார யோகம், அந்த ரத்தம் பிளட்டு சூட்டாகாமல் பிரச்சனைகளை கொடுக்குது வாழ்வியலில். செவ்வாய் தோஷம் இருந்தால் ரெண்டு தாரம், ரெண்டு கல்யாணம் பண்ணுறது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. லவ் பண்ணி டிஸ்கண்டினியூ பண்ணுறது, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் பண்ணுறது, நிறையா டைவர்ஸ் நடக்குது இல்லை, அதுக்கெல்லாம் அது காரணம். அல்லது கல்யாண தாமதம், செவ்வாய் தோஷ ஜாதகம்னு ஒதுக்கிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கான்செப்டுக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதகம், தோஷம் இல்லாத ஜாதகத்திற்கும் ஒத்து வராது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அந்த இரத்த ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாக்கும். அதுதான் சாஸ்திர ரீதியாக இருதார யோகம்னு வைக்கிறான் செவ்வாய் தோஷம்னா. அதுக்கு எக்ஸம்ஷன் உண்டு. செவ்வாய் தோஷ விளக்கங்கள் இது கூட இது இருந்தால் இது தோஷம் கிடையாது. முதல்ல சொன்ன ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு லக்னம் இதில் இருந்தால் இது செவ்வாய் தோஷம். ஆனால் அந்த லக்னம் கடக லக்னமாக இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சந்திரனுடைய வீடு. இன்னொன்று சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது, சூரியனுடைய வீடு. அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் கடக லக்னமாக இருந்தும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் இந்த செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் நமக்கு செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் கூட நான் சொன்ன தோஷஸ்தானம்னு சொன்னல, ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு இதில் கூட சந்திரனோ குரு பகவானோ சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. பரிகார செவ்வாய், செவ்வாய் தோஷம் விதி விலக்கு அவனுக்கு. குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. குரு வந்து ஒரு இடத்துல இருக்கார், அவர் பார்க்க குரு எதை பார்க்குறார், எப்போவே எங்கே பார்ப்பார்? ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று அஞ்சு பார்வை, அஞ்சு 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 வீட்டை பார்ப்பார். அவர் பார்வை பார்க்குற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடமா இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷ நிவர்த்தி, செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அப்போது இது தெரியாமல் பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா இது செவ்வாய் தோஷம், இதனால் திருமணம் இந்த ஜாதகத்தை ஒதுக்கீரு ஒதுக்கீரு பாவம் பார்த்தா பல பெண்களுடைய ஜாதகத்தில் முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு ஆகி திருமணம் ஆகாமல் இருக்குது. அப்போது இந்த செவ்வாய் தோஷங்கிறது இந்தந்த இடத்துல இருந்தால் தோஷம், இந் இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை. லக்னத்தில் கடக லக்னமாக இருந்தும் கூட சந்திரன் குரு இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் தோஷங்கள் விதி விலக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப போட்டு குழப்பின்னு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி ஜாதகத்தை ஒதுக்க வேண்டாம். அதனால் இது செவ்வாய் தோஷம்னா பரிகார செவ்வாய் தோஷமா, தோஷ நிவர்த்தி ஜாதகமா, இது எக்ஸம்ஷனா, இது கிடையாதா, இது விலகிருச்சா, இப்படிலாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசணும். அதனால் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் நன்மை தரக்கூடியவர் தான். இருக்கும் இடத்தை பொறுத்து பல நன்மையை கொடுப்பார். சேர்வார், சேர்க்கையின் மூலம் தோஷத்திலிருந்து விலகுவார். அப்போது அது எல்லாருக்கும் இருக்காது, ஏதோ ஒரு சில பேருக்கு அது இருக்கும். அப்படி இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த பரிகாரங்களை முறையாக பண்ணின்றால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிருது. அதற்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறதையும் செய்யலாம். எனவே செவ்வாய் தோஷம்னா இதுதான், இந்த மாதிரி இதற்கு இதை கூட இது சேர்ந்தால் இதுக்கு தோஷங்கள் கிடையாது அப்படிங்கிற நிறையா விதிவிலக்கு இருக்குது. அதனால் செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். அப்போது நமக்கு சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா, தோஷம் இருக்கா கண்டுபிடிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஏன் தடையாகுதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சொந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிராலிங்கில் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாய் தோஷமாக, அடிபட்ட செவ்வாய் தோஷமாக, இல்லை முழுமையான செவ்வாய் தோஷமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி தோஷத்தை விலக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை எளிமையாக நடத்தி கொள்ளலாம்.